ராஜா அலியா சீசிங் ராஜா, இவர் ஒரு A plus category notorious rowdy element. இவர் வந்து சிட்லப்பாக்கம்ல ஹெச்எஸ் இவரோடது இருக்கு. இவர் வந்து கடந்த எட்டாவது மாதம் நம்ம வேளச்சேரி லிமிட்ல வேளச்சேரி லிமிட்ல ஒரு கேஸில் இன்வால்வ் ஆகிறாரு. அதில் துப்பாக்கி காட்டி மிரட்டிட்டு போனதா அந்த கேஸு. அதில் வந்து எட்டாவது மாதத்துலேருந்து நம்ம தேடிட்டு இருக்கோம் இவரை. இந்த மீன்வைல் ஸ்பெஷல் டீம் வேற ஒரு டீம் வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் அதர்ஸ் எல்லாம் வந்து ஆந்திரா சைடில் வேற ஒரு கேஸ்க்காக ஒரு சர்ச்சில் இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த கேஸில் வேளச்சேரி கேஸில் இன்வால்மெண்ட் ஆன இந்த சீசிங் ராஜா அவர் அந்த ஏரியாவில் இருக்கிறதா ஒரு தகவல் வருது. இதை ஷேர் பண்ணுறோம் அந்த டீமோட. அவங்க வந்து நேற்று போய் செக் பண்ணி ஃபாலோ பண்ணுறப்போ அந்த அந்த இந்த அக்யூஸ்ட் வந்து அந்த இடத்துல கடப்பா ரேணிகுண்டாக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ராஜம்பேட் அப்படின்ற இடத்துல இவரை செக்யூர் பண்ணுறாங்க. நேற்று காலையில் செக்யூர் பண்ணிட்டு கொண்டுட்டு வந்து நம்ம வேளச்சேரி கேஸில் ஐஓ கிட்ட கொண்டாந்து நைட் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. விசாரிச்சுட்டு அவர் எப்படி இவருக்கு துப்பாக்கி கிடைச்சது, எங்கே வச்சிருக்காருன்னு விசாரிச்சுட்டு அந்த துப்பாக்கியை ரெக்கவரி கேட்குறப்போ நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு கூட்டிட்டு போறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு இடம் காட்டுறாரு, அந்த இடத்துல இல்லை, சும்மா டாச் பண்றாரு. அதுக்கப்புறம் தேர்ட் ஒரு இடத்துக்கு காட்டுறப்போ வெப்பன் அந்த இடத்துல இருக்கு, ஒரு பிஸ்டல் நாட்டு துப்பாக்கி ஒன்று வச்சிருக்காரு. அதை போய் எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு பாலா காட்டிட்டு ரெண்டு ரவுண்ட் ஷூட் பண்றாரு இன்ஸ்பெக்டரை பார்த்து. போன ரெண்டு இன்ஸ்பெக்டர்ல இளங்கனி இன்ஸ்பெக்டரை பார்த்து ஃபயர் பண்றாரு. அது ஒரு லக்கியா வந்து அந்த புல்லட் ரெண்டுமே இன்ஸ்பெக்டர் மேலே படலை, ரெண்டுமே வந்து அவரோட வண்டியில பட்டுருச்சு. ஒன்று வந்து சைடு விண்ட்ஷீல்ட்லையும் இன்னொன்று வந்து மிடில் இந்த டோர்லையும் புல்லட் ஹிட் ஆயிடுச்சு. அவர் இன்ஸ்பெக்டர் தப்பிச்சு ஓடுறாரு. இந்த பக்கம் வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் நின்று இருந்தவர் தற்பாதுகாப்புக்காக வேற வழி இல்லாமல் ரெண்டு ரவுண்ட் ஃபயர் பண்றாரு. அப்புறம் அவர் அங்கேயே கீழே மயங்கி விழுறப்போ அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு இவரை கொண்டு வந்து அட்மிட் பண்ண ட்ரை பண்றோம். ப்ராட் டெட் சொல்றாங்க. இது வந்து இந்த கேஸோட பேக்ரவுண்டு. இவருக்கு வந்து இவரோட நொட்டோரியஸ் எவ்வளோ, எந்த அளவுக்கு இவர் ரொம்ப நொட்டோரியஸ் அப்படின்னா, மொத்தம் இவருக்கு வந்து ஆறு கொலை கேஸ் உட்பட மொத்தம் முப்பத்தொம்போது கேஸ் இருக்கு இவர் மேலே. இது இல்லாமல் லேட்டஸ்ட்டாக இவர் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ப்ரொக்ளைம்டு அஃபண்டராக மேஜிஸ்ட்ரேட் அவரை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து எந்த வாரண்ட்டுக்கோ எதுக்கும் வந்து கோர்ட்டில் ஆஜராகிறதுல இவர் மேலே அரௌண்ட் பத்து வாரண்ட் பெண்டிங் இருக்குது இது வரைக்குமே. தலைமறைவாகவே இருந்துகிட்டு வர்றாரு இவர்.
இன்ஸ்பெக்டர் எத்தனை ரவுண்டு சுட்டார் சார்? நம்ம இன்ஸ்பெக்டர் ரெண்டு ரவுண்ட் எல்லாம் மார்பில் பதிஞ்சிருக்கு சார்.
ரெண்டு ரவுண்ட் இனிமேல் தான் தெரிய வருங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. போஸ்ட்மார்ட்டம் முடிச்ச உடனே அது தெரியும் எந்த இடத்துல பாஞ்சிச்சு.
இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் மர்டருக்கும் ஏதாவது இது இருக்கு சார்?
எங்களோட விசாரணையில் இது வரைக்கும் இவருக்கும் அந்த கேஸ்க்கும் ஆம்ஸ்ட்ராங் கேஸ்க்கும் சம்பந்தம் இருக்கிறதா தெரியலைங்க. நம்ம தேடினது இவர் வேளச்சேரி கேஸ்க்கு மட்டும்தான். அதுல பிடிச்சிட்டு வந்துதான் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம்.
பிடிச்சது ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸ் தனிப்படை போலீஸ் பிடிச்சாங்களா, வேளச்சேரி தனிப்படை போலீஸ் பிடிச்சாங்களா சார்? ஆந்திராவில் பிடிச்சது.
ஆந்திரால பிடிச்சது அந்த டீம் வேற கேஸ்க்காக அவங்க போயிட்டு இருக்காங்க ஆந்திரால. நமக்கு இங்க இருந்து இன்ஸ்பெக்டர் உடனே ரஷ் பண்ண முடியாதுன்றதால இன்ஃபர்மேஷன் மட்டும் பாஸ் பண்ணி செக் பண்ணுங்கன்னு சொல்றோம். பண்றப்போ அவர் அங்க பிரசன்ட்ல இருந்துடுறாரு. அப்படிதான் அந்த டீம் பிடிச்சாங்க. இவர் வந்து துப்பாக்கி காட்டி மிரட்டி ஒருத்தரை வந்து பணம் பறிச்சுட்டு போயிட்டதான ஒரு கேஸ்.
எவ்வளோ சார்?
கேஸ் சார் அது?
மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டில் கொடுத்துட்றேன் நான். ரொம்ப டீட்டெயில்ஸ்
சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்ததுக்கு அப்புறம் ரவுடிகள் எல்லாம் ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருந்தாங்க. அந்த சூழல்லையும் இவர் இங்க வந்து வேளச்சேரியில வந்து இது மாதிரி எக்ஸ்ட்ராக்ஷன் பண்றாரா? இது ஜூலை மாசம் நடந்தது ஆம்ஸ்ட்ராங் கொலை. அதுக்கப்புறம் ரவுடிகள்லாம் தீவிரமா தேடிட்டு இருந்தாங்க. இவர் ரொம்ப முக்கியமான ஒரு ரவுடி. இவர் இவர் ரொம்ப இந்த கண்காணிப்பு மீறி இவர் உள்ளார வந்திருக்காரா? ஆகஸ்ட் மாதம் நடந்த சம்பவம்.
இல்லை, வந்திருக்காரு. கம்ப்ளைண்ட் அப்படி தான் சொல்கிறான். இவர் வந்து இங்கே அஃபென்ஸ் பண்ணிட்டு போயிட்டப்போ அப்பயே எஃப்ஐஆர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இவர் கண்டினியூவாக ட்ராக் பண்ணுறோம். யூஸ்வலாக ஒரு கேஸ் இந்த மாதிரி துப்பாக்கி காட்டின கேஸ் எல்லாமே ரொம்ப சீரியஸாக ஃபாலோ பண்ணுவோம் சிட்டியில். அப்படி பண்ணுறப்போ இவர் வந்து கண்டினியூஸ் இந்த ஒரு ஒன்றரை மாதமாக இவரையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். எந்த கேஸ்க்கும் இவர் ஆஜராகிறதில்ல, வாரண்ட் பெண்டிங்கு, ப்ரொக்ளைம்ட் அஃபண்டராகவும் பண்ணிட்டாங்க. இப்படிலாம் இருக்கப்போ இந்த தகவலை ஷேர் பண்ணுறப்போ அந்த டீம் பிக்கப் பண்ணுறாங்க.